S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம். சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து திருச்சி மண்டலம் தேர்வு நடைபெறும் நாள் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இடம் ஜமால் முகமது கல்லூரி, திருச்சி. போட்டியில் பங்கேற்க கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டமன்றத்தில் தவறான தகவல்களை தெரிவிக்கிறார் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தெலங்கானா, பீகார் போன்ற மாநிலங்களில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த முடிகிறது என்றால் ஏன் தமிழகத்தில் கணக்கெடுப்பு நடத்த முடியாது என கூறி கொண்டிருக்கிறார்கள் என குற்றம் சாட்டினார். இத்தனை காலம் இடஒதுக்கீடு பெற்ற மக்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள முதலமைச்சர் விரும்பவில்லையா என கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து பேசிய அவர், சமூக நீதி பற்றி பேசுவதற்கு முதலமைச்சருக்கு எந்த தகுதியும் இல்லை என காட்டமாக தெரிவித்தார். மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டமன்றத்தில் தவறான தகவல்களை தெரிவிக்கிறார் என அன்புமணி தெரிவித்தார்.
தெலுங்கானாவில் எடுக்க முடியுது, ஏன் தமிழ்நாட்டில் எடுக்க முடியல? நீங்கள் சமூக நீதி பேசுறீங்க. சமூக நீதியினுடைய அடித்தளம் என்ன? பின்தங்கி இருக்கிற அனைத்து சமுதாயங்களும் முன்னேறிய சமுதாயங்களுக்கு நிகராக முன்னேற்றம் அடைய வேண்டும். அதுதான் சமூக நீதி. அப்போ நீங்க பின்தங்கிய மக்கள், எந்த மக்கள் யார் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு கணக்கு எங்க இருக்கு? உங்களுக்கு எப்படி தெரியும் அது? அவங்கள முன்னேற்றுவதற்கு நீங்க இதுதான் அடித்தளம், இன்ஃபர்மேஷன் டேட்டா தானே. இதுவே எங்களுக்கு எடுக்க முடியாது, எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்க. சட்டமன்றத்தில் பொய் சொல்ற முதலமைச்சர் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? சொல்றாரு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பீகார்ல கணக்கெடுப்பு நடத்துறது வந்து பீகார் உயர்நீதிமன்றம் தடை செஞ்சிருக்கிறாங்க. இது எவ்வளவு தவறான ஒரு செய்தி, தவறான கருத்து, இது பொய்யான கருத்து. பீகார் உயர்நீதிமன்றம் பீகார் மாநிலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியதை தடை செய்யல.